காளான்கள் அசைவமா சைவமா? காளான்கள்ல தாவரங்கள்ல இருக்கக்கூடிய குளோரோஃபில் கிடையாதுங்க. அதாவது பச்சையம் கிடையாது. அதனால அவற்றால் சொந்தமாக உணவு தயாரிக்க முடியாது. அப்போ காளான் தாவரம் கிடையாது. அதே சமயம் காளான்களுக்கு மூளையோ நரம்பு மண்டலமோ கிடையாது. அதனால அவற்றால் வலியை உணர முடியாது. அப்போ காளான்கள் விலங்கும் கிடையாது. காளான்கள் பூஞ்சைகள்ங்க. அது தனக்கென தனி ராஜ்யமே நடத்தக்கூடியது. மக்கின அழுகின பொருட்களிலிருந்து தனக்கு தேவையான உணவை எடுத்துக்கும். தொண்ணூறு சதவீதம் நீரால நிரம்பினது தான் காளான்கள். காய்கறி உலகின் இறைச்சி அப்படின்னு அழைக்கப்படுது. கிரேக்கர்களும் ரோமானியர்களும் தான் காளான்களை முதன் முதலாக உணவாக உண்டவர்கள். அதிக அளவு புரதமும் குறைந்த கொழுப்புச்சத்தும் நிறைஞ்சது. உணவுக்கு மட்டுமில்லைங்க, மருத்துவத்துறை, டெக்ஸ்டைல்ஸ் துறைன்னு பல துறைகள்லையும் காளான்கள் பயன்படுது. பூச்சிக்கொல்லி, எண்ணெய், தொழிற்சாலை கழிவுகள் மாதிரியான மாசுக்களை காளான்களால் உறிஞ்சி ஜீரணிக்க முடியும். சில காளான் வகைங்க இருட்டில் ஒளிரும் தன்மையுடையதுங்க. எல்லா காளான்களும் உண்ண தகுந்தது கிடையாது. அதிகபட்சம் அடர் நிறத்தில் இருக்கிற எல்லாமே விஷ காளான்கள் தான். இப்படி இயற்கையில் கிடைக்கக்கூடிய காளான்களை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா?